வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப வருடங்களாக குழந்தை தங்காமல் போயிட்டுருக்குங்களா, குழந்தை பேருன்றது உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் கனவாக தான் வந்து இருந்துகிட்ருக்குங்களா, வரும் கிருத்திகை அன்று செய்ய வேண்டியவை என்னென்னன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் சொல்ல வர தகவல் உங்களுக்கு வந்து சரியாக வந்து புரிய வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய தகவலானது உங்களுடைய சார்ந்த நபர்களுக்கு தேவைப்படும் என்றால் கண்டிப்பாக ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. கிருத்திகை அன்று செய்ய வேண்டிய விஷயங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முக்கியமான நல்ல விஷயங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக இன்னும் உங்களுக்கு குழந்தை பேரானது கிடைக்காம போயிட்டுருக்கு. ரொம்ப வருஷமாக இன்னும் இந்த குழந்தை குழந்தை கனவானது உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாக வந்து போயிட்டுருக்குன்னா கண்டிப்பாக அந்த கனவு நிறைவேறுவதற்காக கிருத்திகை நாளில் முருகப்பெருமானுக்கு நம்ம இந்த விஷயங்களை நம்ம செஞ்சாலே போதும், கட்டாயம் நிச்சயமாக நம்மளுக்கு குழந்தை பேருக்கான தடைகள் மற்றும் தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி நம்மளுக்கு குழந்தை பேரானது விரைவில் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் கிருத்திகை பற்றி தெரியாத பெண்கள், குழந்தை பேருக்காக முக்கியமாக காத்துட்ருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிருத்திகை அன்று என்னென்ன செய்தால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன விஷயங்கள் நீங்கள் மேற்கொண்டால் நிச்சயமாக குழந்தை பேர் கிடைக்குன்றதை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆறு முக்கியமான விஷயங்களை நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு முக்கியமான விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை அன்று நீங்கள் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேரானது கிடைக்கும். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடியது தான். மற்றபடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கஷ்டப்பட்டும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகப்படியான செலவு செஞ்சும் நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயங்களே வந்து கிடையாது. முதற்படியானது என்னதுன்னு கேட்டிங்கன்னா, கிருத்திகை அன்று முருகப்பெருமானுக்கு நீங்கள் மனசார வணங்கிட்டு அவருக்காக விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பேரானது கட்டாயமாக வந்து உண்டாகும். முதல் விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது விஷயம், கார்த்திகேயனுக்காக முருகப்பெருமானை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனசார வேண்டி நீங்கள் கார்த்திகேயனுக்காக வந்து விளக்கேற்றி நீங்கள் அவருக்கு பூக்களால் அர்ச்சனை செஞ்சிங்கனாலும் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேரானது கிடைக்கும் இந்த கிருத்திகை நாளில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது விஷயம், முருகப்பெருமானுக்கு பிடித்தமான உணவுகளை நெய்வேத்தியமாக செஞ்சு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு நீங்கள் படைச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய கோவிலுக்கு வரும் பக்தர்களோ இல்லை குழந்தைகளுக்கோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தானமாக வழங்கினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேரானது வந்து உண்டாகும். அடுத்தது நான்காவது விஷயம் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை தினத்தன்று உங்களுடைய குழந்தை பேர் வேண்டி யாருக்காவது யாராக இருந்தாலும் சரி, ஏழை எளிய மக்களுக்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கோ தானம் நீங்கள் வழங்கினீங்கன்னா எந்த ஒரு தானமாக கூட இருக்கட்டுங்களே, ஒரு ஒரு சின்ன ஒரு தண்ணீர் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட அதுவுமே ஒரு தான கணக்கில் தான் வரும். அதுவும் கிருத்திகை அன்று நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேரானது உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட நேரங்கள் தடைகள் அகன்று உங்களுக்கு குழந்தை பேரானது உண்டாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை அன்று கோவிலுக்கு நீங்கள் பொதுவாக கோவிலுக்கு போய் போயிட்டு வணங்க முடிய முடியாதவங்களாக இருந்தால் கூட கிருத்திகை நாளன்று கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேரானது வந்து கிடைக்கும். எதற்காக போயிட்டு வந்தாலே அக்கா நம்ம போகிறதே கோவிலுக்கு சாமி கும்பிட தானக்கா போகிறோம், இதில் என்ன ஒரு விஷயமா கோவிலுக்கு உள்ள போனாலே எங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. சில பேருக்கு ஜாதக அமைப்பின்படி கிரகதோஷத்தின்படி சில பெண்களுக்கு நினச்சா கூட அவங்களால கோவிலுக்கு இன்ன இன்றைக்கி நாளைக்கு கண்டிப்பாக கிருத்திகை போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் அன்றைக்கி தான் ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்து நினைக்கும். அந்த மாதிரியான இருக்கக்கூடிய பெண்கள் அந்த மாதிரி ஜாதக அமைப்பு கொண்டவங்க கூட கண்டிப்பாக கிருத்திகை என்று எப்பேற்பட்டாச்சும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தடங்கள் வந்தாலும் கண்டிப்பாக கோவிலுக்குள்ளே சென்று உங்களுடைய காலடியை நீங்கள் அங்கே வச்சிங்கனாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கள் உங்களுக்கு குழந்தை பேரானது நிச்சயமாக வந்து உண்டாகும். ஆறாவது விஷயம், கிருத்திகை அன்று முருகப்பெருமானுடைய பாடல்கள் நீங்கள் வந்து கேட்குறது மற்றும் பாடல்களை நீங்கள் வாய் விட்டு நீங்கள் பாடி ம மனசார வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் அந்த பாடல்களை பாடும்பொழுதே நம்மளுக்கே ஒரு ஈடுபாடு வந்துடும். அவ்வளோ அந்யோன்யமாக அவ்வளோ ஒரு விஷயங்களாக வந்து பார்த்திங்கன்னா அதை அந்த வரிகளுக்குள்ள அர்த்தத்தை புரிஞ்சு அப்படியே முருகப்பெருமானே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மனசில் நினச்சி நம்ம அந்த பாடல்களை வந்து பாட முடியும். பாடுனீங்கன்னா அந்த வரிகளை பாட பாட நம்மளுக்கே அதில் அவ்வளோ ஆர்வம் வந்துடும். அவ்வளோ மனமுருகி வந்து பார்த்திங்கன்னா அந்த வரிகளை எல்லாம் பாடினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதுவும் கிருத்திகை தினத்தன்று நீங்கள் இதை செய்யும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேரானது கிடைக்கும். இந்த ஆறு விஷயமும் இப்போ நான் சொன்ன இந்த ஆறு விஷயங்கள் எல்லாமே அக்கா பொதுவாக இதை செய்கிறது தானக்கா, இது என்ன பர்டிகுலராக கிருத்திகை அன்றைக்கி நாங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பெண்கள் சஷ்டி விரதத்தை தான் வந்து மேற்கொள்வாங்க. கிருத்திகை விரதத்தை பெருசாக வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை விரதத்தை வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் சஷ்டி இருக்கக்கூடிய பெண்கள் கிருத்திகை விர விரதத்தையும் நீங்கள் வந்து மேற்கொண்டீங்கன்னா, அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த ஆறு விஷயம் நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கோவிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு வாங்க, இல்லை விரதம் இருங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினத்தில் அட்லீஸ்ட் அர்ச்சனையாச்சும் செய்யுங்க, பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க, இல்லை விளக்கேற்றுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா இந்த ஆறு விஷயத்தில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினத்தில் செஞ்சால் கூட, இப்போ சப்போஸ் கோவிலுக்கு போக முடியாதவங்க ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால போக முடியாதவங்க கூட நீங்கள் தானம் தர்மம்ன்ற அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கிருத்திகை அன்று நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட போதும். மனசார முருகனை நினச்சிட்டு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல யாருக்காவது ஏதாச்சும் பொருள் வாங்கி கொடுத்தாலுமே அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஸோ இந்த ஆறு விஷயத்தில் கிருத்திகை அன்று நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு குழந்தை பேரானது வந்து உண்டாகும். முடிந்த அளவுக்கு முருகப்பெருமானை நீங்கள் மனசில் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவும் நம்பி நீங்கள் வந்து வேண்டுறீங்களோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குழந்தை பே குழந்தை செல்வமானது சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு முருகப்பெருமான் கட்டாயமாக வந்து அருள் புரிவார். ஸோ நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சனா அப்படியே லைக் பட்டனையும் வந்து தட்டி விட்டுருங்க.